அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாடி ஜோசிய ஒரு இடத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கீழே கமெண்ட்ல கொடுங்க. இல்ல பர்சனல் சந்தேகமா இருந்தா எங்களோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அதுல எங்களோட இன்பாக்ஸ்க்கு அனுப்புங்க. யாரும் ஃபோன் நம்பர் கேட்க வேண்டாம். ஏன்னா because என்னால் இப்போதைக்கு ஃபோன் நம்பர் கொடுக்கவே முடியாது. அதனால உங்களோட டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்க எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக் இன்பாக்ஸ் இல்லாட்டி கமெண்ட்ல கொடுங்க. கண்டிப்பா பார்த்து ரிப்ளை பண்றோம். இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, லாஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எனக்கு வந்து நாடி ஜோசியம் பார்த்தாங்க. எனக்கு வந்து ஜாதகத்து மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா ஜோசிக்காரங்க மேல நம்பிக்கை இல்லை. Because ஏன்னு கேட்டீங்கன்னா ஜோசியம் உண்மை, அது ஜோசிக்காரங்க பொய் நான் நினைக்கிறவன். ஆனா அதே சேம் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து என்னோட இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து ஸ்பிரிச்சுவல் ஓவரா போயிட்டு இருக்கனால எங்க வீட்டுல வந்து கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஸோ நான் வந்து இப்படியே போய் சாமியாரா மாறிடுவேனா அப்படின்னு எங்க வீட்டுல ரொம்ப பயந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து என்னையும் கூட்டிட்டு போய் நாடி ஜோசியம் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனாங்க. எனக்கு அதுல நம்பிக்கையே கிடையாது. அங்க வந்து பாத்தீங்கன்னா என்னோட கட்டாவிரல் ரேகை மட்டும் எடுத்தாங்க. ஒரு 5 விதமான டைப்ல என் கட்டாவிரல் ரேகை கேட்டாங்க. 5 விதமான டைப்ல வச்சுட்டு என்னை வெளியே வெயிட் பண்ண சொன்னாங்க. எடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு உண்டான ஓலைச்சுவடி கிடைச்சா மட்டும்தான் உங்களுக்கு பார்க்க முடியும், அப்படி இல்லைன்னா நீங்க ரேகை கொடுத்துட்டு போங்க, நாங்க தேடி எடுத்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 10 நிமிஷத்துல எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஒரு பெரிய கையில கட்டு வச்சிருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா வந்து சொல்லிட்டே வர வர இது உங்களுதா உங்களுதா உங்களுதான்னு கேட்டுதான் வந்துட்டு இருந்தாரு. நாங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சம்மந்தம் இல்லாத வரதெல்லாம் வந்து இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஒரு குறிப்பிட்ட ஓலைச்சுவடி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து எனக்கு ஓரளவுக்கு சிமிலரா வர மாதிரி இருக்குன்னா இது ஓரளவுக்கு சிமிலரா வருதுன்னு நாங்க சொன்ன பிறகு அதை படிக்க ஆரம்பிச்சாரு. அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது நாங்க எந்த ஒரு வார்த்தையுமே பேசல. அவரு என்னோட பேரை கரெக்டா சொன்னாரு, எங்க அம்மா பேரு சொன்னாரு, எங்க அப்பாவோட பேர் சொன்னாரு. இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு சின்ன வயசுல ஒரு அக்கா இருந்து அவங்க இறந்துட்டாங்க. நான் வந்து ஒரு 5th படிக்கும்போது அவங்க வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் இறந்துட்டாங்க. அதை முதல் கொண்டு அவ்வளோ கிளியரா தெளிவா சொன்னாங்க. அடுத்தது இப்ப நான் என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து பாத்தீங்கன்னா படிச்சு முடிச்சோன்னே என்ன பிசினஸ் ஆரம்பிச்சேன், அது வந்து எத்தனை நாள் பண்ணியிருப்பேன், அது எந்த அளவுக்கு போச்சு, அதுக்கடுத்து நான் எதுல இருந்தா நிற்பேன். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிபிஓ கம்பெனி ஒன்று ஓனா வச்சிருக்கேன். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஷன் டிசைனிங் கம்பெனி, அதாவது டெய்லரிங் இன்ஸ்டியூட் ஒன்று வச்சிருக்கேன். அதை பத்தியும் அவங்க அவ்வளோ கிளியரா சொன்னாங்க. எனக்கே சந்தேகம் வந்துருச்சு, டெய்லரிங் இன்ஸ்டியூட்ல எப்படி சொல்லுவாங்களா அந்த அளவுக்கு நான் யோசிச்ச பிறகு அவர் வந்து பண்ணா ஊசி நூல் சம்பந்தப்பட்ட தொழில் தான் நீங்க பண்ணியிருப்பாங்க, ஏதாவது டெய்லரிங் இல்லை டெய்லரிங் சொல்லி கொடுக்கறது இந்த மாதிரி இதுல இருப்பீங்க, நீங்க ஓனர் பொசிஷன்ல தான் இருப்பீங்க தவிர நீங்க வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற வரைக்கும் அத்தனையுமே கிளியரா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் விடாம அவ்வளோ கிளியரா எனக்கு கொடுத்தாரு.
அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபினான்ஸ் ஃபீல்ட்ல இருப்பீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏதாவது வட்டி கிட்டி கொடுக்குற தொழில் பண்றீங்களாங்கிறதுக்கு நான் கண்டிப்பா அந்த மாதிரி எதுவுமே பண்றது கிடையாதுங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்கிறத நான் தெளிவா சொன்னேன். அதுக்கப்புறம் தான் நீங்க ஃபினான்ஷியல் ஏதாச்சும் ஓரியன்ட்ல இருப்பீங்க, கண்டிப்பா இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. அப்புறமேட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா, ஆனா ஆக்சுவலி என்னன்னா நான் வந்து M6 பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அது அவர்கிட்ட நான் சொல்ல கிடையாது. ஆனா அவர் வந்து கண்டிப்பா நீங்க இருப்பீங்க அப்படின்னு தெளிவா சொன்னாரு. அது மட்டும் கிடையாது, என்னோட பாஸ்ட் லைஃப் நான் வந்து பாத்தீங்கன்னா என்னவா இருந்தேன், பாஸ்ட் லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஏதோ ஒரு ஜமீன்தாரா இருந்திருக்கேன்னு சொன்னாரு. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனா இடையில வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பர்கள், அதாவது என்னோட நண்பர்கள் சேர்க்கை சரியில்லாதனால நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னு கேட்டீங்கன்னா, நான் தான தர்மங்கள் இதெல்லாம் பண்றதை நிறுத்திட்டு ஒரு தப்பான விஷயத்துக்கு நான் போயிட்டேன். அதனால நான் பண்ண அந்த நான் தான தர்மங்கள் நான் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பாதியிலே விட்டனால அதோட பாதிப்புகள் எனக்கு இந்த ஜென்மத்துல இருக்குன்னு சொல்லி என்னைய இந்த மாதிரி தான தர்மங்கள் நிறைய பண்ண சொல்லியிருக்காரு. பிளஸ் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சில கோவில்களுக்கெல்லாம் போக சொல்லியிருக்காரு, சில பரிகாரம்லாம் என்ன பண்ண சொல்லியிருக்காரு. ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் மேரேஜ் ஆகல. ஸோ எந்த மாதிரி ஒய்ஃப் எந்த திசையில இருந்து வருவாங்க, அவங்க பேர் எப்படி இருக்கும், அது முதல் கொண்டு எனக்கு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா பாஸ்ட் லைஃப் ஃபியூச்சர் ரெண்டையும் விட்டுறலாம். ஏன்னா because நான் முன் ஜென்மத்தை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, வருங்காலத்தை பத்தியும் அவர் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. ஆனா என்னோட பேரு, என் சர்க்கிள், என்னை பத்தி அத்தனை டீட்டெயில்ஸுமே அவர் ஒண்ணுதான் புட்டு புட்டு வச்சாரு. இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்குமே யாருமே இந்த அளவுக்கு ட்ரூவா சொன்னதில்ல. அதனால உங்களுக்கு யாராவது தேவை இருந்தால் நீங்க அவரை பார்த்துக்கலாம். அவரோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து பிக்சர்ஸா கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனும் கொடுக்குறேன். இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம், அதாவது மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் பஸ் ஸ்டாப் கிட்ட பக்கத்துல தொட்டனாப்புல ஒரு சின்ன கட்டுமாறு போகும். உள்ளுக்குள்ள போனீங்கன்னா நேரா போகும்போது இந்த ரைட் சைடு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டுல ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் இல்லாதப்பட்டவர் தான், ரொம்ப பெரிய பணக்காரெல்லாம் கிடையாது, இல்லாதப்பட்டவங்க தான். நீங்க அவங்க கிட்ட கேட்டு அவங்களோட பிரான்ச்சஸ் ஏதாவது உங்க ஊர்ல இருக்கான்னு கேட்டுக்கோங்க. இருந்துச்சுன்னா போய் நிச்சயமா பாருங்க. ஆனா முடிஞ்ச கோயம்புத்தூர்ல அவர் பேர் வந்து கருணாகரன். முடிஞ்சா கோயம்புத்தூருக்கே வந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கைரேகை ஏதாச்சும் முன்னாடியே கொடுத்து உங்க ஓலைச்சுவடி கடைச்சி கன்ஃபார்ம் ஆன பிறகு போக மாதிரி பாத்துக்கோங்க. உங்களோட ரேகை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி அவரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புற இந்த மாதிரி ஏதாச்சும் வேணா பண்ணி பாத்துக்கோங்க. ஓகே, அவருக்கு எல்லாமே ஓகே வாச்சுன்னா நேர்ல போய் மீட் பண்ணுங்க. இதுக்கு ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா பேசிக்ஸ் இதெல்லாம் சொல்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து 500 ரூபா சார்ஜஸ் பண்றாரு. அப்புறம் ஏதோ கண்டம் கண்டம்னு சொல்றாங்க, அந்த ஒவ்வொரு கண்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா 400 ருபீஸ் சார்ஜஸ் பண்றாரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து டோட்டல் ஓவராலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 1500 ருபீஸ் சொல்லியிருக்காருங்க. நான் வந்து 1500 ருபீஸ் கொடுத்து போனேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 1500 ரூபா ஒர்த்துங்கிற மாதிரி தோணுச்சு. யாருக்காவது ஏதாவது ரொம்ப பெரிய லெவல் குடும்ப பிரச்சனை, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, இல்லை எனக்கு சரியா தொழில் அமையல, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு நம்பிக்கையாக வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாக்குறீங்கன்னா அவரை பாருங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் அவர்கிட்ட போன்ல பேசிட்டு போங்க.
என்னை பொறுத்தளவுக்கு நான் பார்த்த வரைக்கும் 100% அது உண்மையை நம்புறேன். நிறைய பேர் அதனால தான் என்கிட்ட கேட்டதுங்க, நாடி ஜோசியம் பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சா சொல்லுங்கன்னு. நிச்சயமா இவர் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான பர்சன். நான் பார்த்தது வரைக்கும் இது வரைக்கும் நான் யாரையும் ரெஃபர் பண்ணதில்ல. ஃபர்ஸ்ட் டைமா வந்து ரெஃபர் பண்றேன். அவர்கிட்ட வந்து என்னை பத்தி நீங்க யாரு சொன்னாலும் அவருக்கு தெரியாது. ஏன்னா அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அவர்கிட்ட நான் போய் பார்த்தது வேணுமோ உண்மைதான். ஆனா அவர்கிட்ட நான் எந்த ஒரு பர்மிஷனும் வாங்கல. உங்களை பத்தி இந்த மாதிரி நான் வெளியிடுறேன் அப்படின்னு நான் எதுவுமே அவர்கிட்ட சொல்ல கிடையாது. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா நீங்களா அங்க அவர்கிட்ட நம்பர் எடுத்து பேசுற மாதிரி நீங்களா போற மாதிரியே போய் பார்த்து பேசிக்கோங்க. மிக்க நன்றி.